எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba Samayal. மீன் குழம்ப நிறைய விதங்களில் செய்யலாம். ஆனால் இன்னைக்கு நம்ம வீட்டு சமையலில் சுவையான மீன் குழம்ப பத்தே நிமிஷத்தில் ரெடி பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மீன் குழம்பு வைக்கிற பாத்திரத்தில் மீன் குழம்புக்கு தகுந்தது மாதிரி புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது கூடயே நல்லா பழுத்த தக்காளி பழமாக ரெண்டு தக்காளி பழத்தினுடைய காம்பை நீக்கிட்டு கையை வச்சு நல்லா பிசைஞ்சிட்டு சேர்த்துக்கோங்க. மிக்சியில் அரைச்சி சேர்க்க வேண்டாம். இப்போ இது கூடயே மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூளும், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும், அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா தனி மிளகாய் தூள், தனியாத்தூள், ஜீரகத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் காரமாக இருக்கணுங்கிறதுக்காக தனி மிளகாய் தூளும் நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை கைகளால் நல்லா இதை மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கரண்டியை வச்சுலாம் கலக்க வேண்டாம். நீங்கள் கையை வச்சு இதை மாதிரி பிசைஞ்சு விடும் போச்சுல அந்த குழம்பினுடைய டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ புளி, தக்காளி பழம் இதெல்லாம் சேர்த்துருக்குறோம். இப்போ அந்த குழம்புடைய கன்சிஸ்டன்சிக்கு தகுந்ததுபடி நம்ம தண்ணி சேர்த்துக்கிடலாம். தண்ணி சேர்த்துட்டு உப்பு, புளி, காரம்லாம் நான் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சோம் அப்படின்னா இந்த அளவுக்கு நல்லா கொதி வரும். கொதி வந்ததுக்கப்புறமா இதில் ஒரு ரெண்டு மாங்காய் துண்டு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் அந்த புளி தண்ணி, தக்காளி பழம்லாம் சேர்த்துருக்கபடி ஒரு துண்டோ ரெண்டு துண்டோ சேர்த்துக்கோங்க. அது கூடயே ஒரு அஞ்சாறு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவுடைய மனம் பிடிக்காது அப்படின்னா ஒன்றோ ரெண்டோ சேர்த்துக்கோங்க. எனக்கு மனம் ரொம்ப பிடிக்குங்கிறதுக்காக நான் பச்சை மிளகா கூட ரெண்டு சேர்த்துருக்கிறேன். இப்போ நல்லா ஒரு ஆட்டை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு இன்னொரு பத்து நிமிஷம் நீங்கள் கொதிக்க விட்டீங்க அப்படின்னா அந்த புளித்தன்மையுடைய பச்சை வாசனைலாம் போயிடும், மசாலாவுடைய பச்சை வாசனையும் போயிடும். அதுக்கப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற மீன் துண்டுகளை இது கூட சேர்த்துக்கிடலாம். நான் இன்னைக்கு சாலை மீன் தான் சேர்க்கிறேன். நீங்கள் ஒருவேளை எந்த மீனாக இருந்தாலும் சேர்த்துக்கிடலாம். டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது அர்ஜென்ட் டைமில் நம்ம செய்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த குழம்பு ரெசிபி ரொம்பவே கை கொடுக்கும். இது ஒரு சோம்பேறி மீன் குழம்புன்னு சொன்னாலும் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ மீனெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக மீன் குழம்பு கரண்டி வச்சு இதை மாதிரி கலக்கி விட்டுக்கோங்க. மீன் உடஞ்சிடக்கூடாது. அப்படி இல்லைன்னா ஒரு துணியை வச்சு அந்த மண்சட்டியை லைட்டாக அப்படி ஆட்டி விட்டோம் அப்படின்னா நல்லா ஒன்று போல் நம்மளுக்கு கலந்து வந்துடும். இப்போ மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் திரும்பவும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிருங்க. நீங்கள் திரும்பவும் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மீன்கள்லாம் உடஞ்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இடையில ஒரு ரெண்டு முறை கலந்து விட்டுக்கோங்க. ரொம்ப கலந்து விட்டோம் அப்படின்னா மீன்லாம் பிஞ்சு போயிடக்கூடாது, அதுக்காக தான். இப்போ பாருங்க, சூப்பராக மீனெல்லாம் ஓரளவு குக்காகி வந்துருச்சு. முதல்ல நம்ம குழம்பெல்லாம் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு குக் பண்ணிட்டோம். இந்த மீன் வேகிற அளவுக்கு தான் அந்த மீனில் உப்பு, காரம், புளிலாம் பிடிக்கணும். அது வரைக்கும் இதை நல்லா கொதிக்க வச்சு இறக்கிக்கோங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கோங்க. ஒரு சின்ன பேனை ஹீட் பண்ணி மூணு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் அதிகமாக வேண்டாம்னா குறைவாக சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு, ஒரு கால் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயத்தை மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு இனுக்கு கருவேப்பிலையும் ஒரு அஞ்சாறு வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பை ஏனதானோன்னு கொடுக்காதீங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு அந்த வெங்காயம் நல்லா கருகிற அளவுக்கு தாளிப்பு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய மனம் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ நம்மளுக்கு கொதி வந்துட்டு இருக்கிற அந்த மீன் குழம்பு கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நீங்கள் கலக்கிலாம் விட வேண்டாம். உடனே ஒரு மூடி போட்டு வச்சுக்கோங்க.
அது ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுத்து நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். அப்போ தான் அதனுடைய வாசனை அப்படியே இருக்கும், செம்ம டேஸ்ட்டில் இருக்கும். இது ஈஸியாக செய்யக்கூடிய மீன் குழம்பு தான், ஆனால் ரொம்பவே சுவை அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.